எல்லாருக்கும் வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் Reporter Premkumar. இன்றைக்கு மார்ச் இருபதாம் தேதி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நடைபெற்று முடிந்த சட்டப்பேரவை நிகழ்வில் இருந்து கிட்டத்தட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாருமே வெளிநடப்பு செஞ்சுருக்கிறாங்க. இந்த வெளிநடப்பு அப்படிங்கிறது எப்பவும் நியாயமானதாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. ஒரு நிகழ்ச்சி நடக்குங்கிற பட்சத்தில் அங்கே முழுசாக உக்காந்து அங்கே என்ன சொல்கிறாங்க, என்ன நடக்குங்கிறத ஒரு தலைவனாக அங்கேருந்து கேட்டுட்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம அன்னைக்கு காலத்திலேருந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். ஆனால் தொடர்ந்து இந்த வெளிநடப்புகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இன்றைக்கு வெளிநடப்பு செய்ததுக்கான காரணம் என்ன? இன்றைக்கு முதல்வர் என்ன பேசினார், எடப்பாடியார் அவர்கள் என்ன பேசினாங்க, அப்படி அவர் பேசினதுக்கு மதிப்பிற்குரிய அப்பாவு அவர்கள் என்ன சொன்னார், என்ன செஞ்சார், எந்த காரணத்துக்காண்டி இவங்க வெளியே போனாங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கு வழக்கம் போல் சட்டப்பேரவை நிகழ்வானது தொடங்குச்சு. நிகழ்வு தொடங்கினதுலேருந்தே அதிமுக எம்எல்ஏக்கள் ஒரு சலசலப்பில் தான் இருந்தாங்க. நான் நினச்சேன் எப்போவாவது எந்திரிச்சு கிளம்பிடுவாங்களோ அப்படின்ட்டு, அதே மாதிரி எந்திரிச்சு கிளம்பியிருக்கிறாங்க. இன்றைக்கு அதற்கு முன்னாடி இவங்க சட்டப்பேரவையில் என்னெல்லாம் பேசுனாங்க அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயத்தை சட்டப்பேரவையில் எம்எல்ஏ தங்கமணி அவர்கள் எடுத்து வச்சிருக்கிறாரு. அப்படி என்ன எடுத்து வச்சிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கான ஒரு பட்ஜெட்டை வெளியிட்டிருந்தாங்க. அந்த பட்ஜெட்டில் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு அவரவர் விருப்பத்திற்கேற்ப லேப்டாப் அல்லது டேப் தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்ஜெட்டில் குறிப்பிட்டிருந்தாங்க. அதற்கு ஒதுக்கப்பட்ட அமௌண்ட்டுன்னு பார்க்கும் பொழுது இரண்டாயிரம் கோடி ரூபாய். இன்றைக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாயை வைத்துக்கொண்டு இருபது லட்சம் மாணவர்களுக்கு எப்படி லேப்டாப் வழங்குவீங்க? இன்றைக்கு இருவ எல்லாத்தையும் கூட்டி கழித்து வகுத்து பெருத்து எல்லாத்தையும் நம்ம அறிவை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் போட்டு பார்த்ததில் இருபது லட்சம் மாணவர்களுக்கு கொடுக்கணும்னா இருபது லட்சம் மாணவர்களுக்கு ரெண்டாயிரம் கோடி நிதியில் லேப்டாப் வழங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு லேப்டாப்புடைய மதிப்பு பத்தாயிரம் ரூபாய் விதிக்கப்படுகிறது. பத்தாயிரம் ரூபாயில் வழங்கப்படுற லேப்டாப்பு எப்படி தரத்தில் இருக்கும்? இன்றைக்கு இரண்டாயிரம் கோடியும் முழுவதுமாக லேப்டாப்புக்குன்னு செலவு பண்ணப்படுமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. அதில் பண்ணுற வளைச்சல் நெளிச்சல் எடுத்தல் கொடுத்தல் எல்லாம் போக அந்த பத்தாயிரத்துக்கும் கம்மியாக தான் ஒரு லேப்டாப்புக்கு அவங்க நியமிப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபா லேப்டாப்போடைய குவாலிட்டி என்ன இருக்கும்ட்டு நம்மளுக்கே நல்லா தெரியும். பத்தாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு மாணவனுக்கு லேப்டாப் வழங்கினா எப்படி இருக்கும்? தலைகீழ தான் இருக்கும். இது ஒரு விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட பட்ஜெட் என்று நான் பார்க்கின்றேன். இன்றைக்கு இந்த விஷயத்தை அழகாக எடுத்து வைத்திருக்கிறார் நம்ம எம்எல்ஏ தங்கமணி அவர்கள். அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதை வந்து நம்ம கூட நோட்டீஸ் பண்ணலை பட்ஜெட்டில், ஆனால் இவர் அவ்வளோ தெளிவாக நோட் பண்ணி இன்றைக்கி எடுத்து வச்சிருக்கிறாரு. மாணவர்களுக்கு ஒரு பொருள் வழங்கப்படுவது பெருசே கிடையாது. அந்த பொருள் தரமான பொருளாக வழங்கப்படுகிறதா என்பது தான் முக்கியமான விஷயமாக நாம் பார்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத தங்கமணி அவர்கள் அழகாக எடுத்து வைத்திருக்கின்றார். அதே போல வீடியோவுடைய முக்கியமான கட்டத்திற்கு வந்திருக்கின்றோம். எதுக்கு அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செஞ்சாங்க? வெளிநடப்பு எதுக்கு செஞ்சாங்கன்னு பார்க்கும் பொழுது ஐயா எடப்பாடியார் அவர்கள் எந்திரிச்சு பேச தொடங்கினார். அவர் பேச தொடங்கும் பொழுது என்ன ஆரம்பிச்சாருன்னா, இன்றைக்கு திமுக ஆட்சி காலத்தில் ஒரு நாளைக்கு நான்கு கொலைகள் நடந்து வருகிறது. நேற்றைய தினம் கூட முதலமைச்சர் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே ஒரு நாலு கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பேச்சை எடுத்து வைக்கும் பொழுது அவருடைய மைக்கானது ஆஃப் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டை எழுப்பியிருந்தார். அந்த மைக் ஆஃப் செய்யப்பட்ட உடனேயே மதிப்பிற்குரிய அப்பாவு அவர்கள், நீங்கள் உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அப்படி என்று சொன்ன ஒரே காரணத்திற்காண்டி எங்களுடைய எம்எல்ஏக்களை நீங்கள் அவமதிப்பு செய்கிறீங்க, எங்களுடைய தலைவரை நீங்கள் அவமதிப்பு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய மொத்த டீமும் எந்திரிச்சு வெளியே போயிட்டாங்க. இன்றைக்கு ஐயா அப்பாவு அவர்கள் பண்ணது தப்பான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக தவறு என்று சொல்வேன். ஏன்னா முழுமையாக ஒரு கோரிக்கையை கேட்காமல் அதுலேயும் அவர் சொன்ன பல விஷயங்களை அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டு அவரை பேசக்கூட அனுமதிக்காமல் உட்கார வைத்தது ரொம்ப ரொம்ப தவறு. அவருக்கு டபுள் மடங்காக இன்று ஆளும் கட்சியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த அமைச்சர்களையும் முதலமைச்சர் அவர்களையும் பேச வைப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இதற்கு வெளிநடப்பு செய்தது ரொம்ப சரி என்று நான் நினைக்கின்றேன். வெளிநடப்பு செய்யும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஆவேச குரல் எழுப்பியிருக்காரு. என்ன ஆவேச குரல் எழுப்பிட்டார்? அவர் வந்து இன்னைக்கு கங்கை நதியிலிருந்து கர்நாடகாவுக்கு நேரடியாக பார்சல் பண்ணி விட்டாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆவேசம் கிடையாது. அவ்வாறு எந்தித்து சென்ற அதிமுக எம்எல்ஏக்களை தைரியம் இருந்தால் உட்கார்ந்து நான் சொல்வதை கேட்டுட்டு போங்க, இப்படி கேட்காம அரையும் குறையுமா கேட்டுட்டு வெளியே போய் ஒன்றை சொல்லிட்டு இருக்காங்க. உக்காந்து கேட்கறதுக்கு தைரியம் இருந்தால் கேட்டுட்டு போங்கன்னு சொல்ல சொல்ல எல்லாம் எந்திரிச்சு கிளம்பி போயிட்டாங்க. அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் எந்தித்து வெளிநடப்பு செய்யும் பொழுது அவர் கூறின ஒரே ஒரு விஷயம், இன்றைக்கு திமுக ஆட்சி காலத்தில் நாலு கொலை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொன்னது கரெக்டு. ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஸ்டெர்லைட் காப்பிற்கு எதிராக போராடின கிட்டத்தட்ட பதிமூணு பேருக்கு மேற்பட்டவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அவ்வளோ பெரிய கலவரம் நடந்ததை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். சாத்தான்குளம் விஷயத்தையும் மறந்துவிடக்கூடாது என்று அவர் நினைவூட்டினார். அப்படி நினைவூட்டல் செய்யும் பொழுது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இங்கே எதிர்கட்சி போய் ஒன்று சொல்கிறாங்க, இன்றைக்கி உங்கள் கட்சியிலேருந்து நாலு கொலைகள் நடக்குது அப்படின்ட்டு. ஆளும் கட்சி சொல்கிறாங்க உங்கள் ஆட்சி காலத்தில் மட்டும் குறையாவா இருந்தீங்க அப்படின்ட்டு. இப்படி இரண்டு பேரும் மாறி மாறி பழி போட்டுக்கிட்டு இருந்தால் என்னைக்கு மக்களுக்கு நல்லது செய்கிற நோக்கத்தில் நீங்கள் அரசியலுக்குள்ளே இறங்க போகிறீங்க அப்படிங்கிறத கேள்வியாக எழுப்புறேன். மக்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது. உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ இந்த தேர்தலை சாக்கு வச்சு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி. தேர்தல் முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கான தேவைகளை முடிஞ்சளவு பூர்த்தி செய்து கொள்ள முயற்சி செய்யுங்க மக்களே. அதே மாதிரி எம்எல்ஏக்கள் எந்திரிச்சு வெளிநடப்பு செய்யும் பொழுது எனக்கு மிக மிக வருத்தமாக இருந்த ஒரே ஒரு விஷயம் அந்த சட்டப்பேரவை நிகழ்வில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு நிகழ்வு இருந்துச்சுங்க. அதாவது ஜெயலலிதா அம்மா அவர்களோட இரண்டு முறை, ஒரு முறை அல்ல இரண்டு முறை அவர்களே இவர்தான் முதலமைச்சர் என்று முதலமைச்சரை தேர்வு செய்த மதிப்பிற்குரிய ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் அங்கு அவருடைய இருக்கையில் அவர் அமர்ந்திருக்கும் பொழுது மதிப்பிற்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு டிஸ்டன்ஸ் விட்டு உட்கார்ந்திருந்தார். இதுதான் அதிமுகவில் இப்போ இருக்கக்கூடிய ஒற்றுமையாக. அன்றைக்கு அம்மா அவர்களால் தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சரை இன்று நீங்கள் அவமதித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கேப் விட்டு உட்காந்துருக்காங்க. அந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போகிற ஆப்பா அப்படின்ட்டு ஓபிஎஸ் ஐயா அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு இன்டர்வியூவில், ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக பேசியிருந்தார். நான் வந்து சேலம் மாவட்ட செயலாளராக இருக்கும் பொழுது என்னையை கூப்பிட்டு அம்மா வந்து எம்பி சீட்டு கொடுத்தாங்க என் மேலே உள்ள நம்பிக்கையில் அப்படின்ட்டு. உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் உங்களுக்கு எம்பி சீட்டு கொடுத்தாங்கன்னா அவர் மேலே உள்ள நம்பிக்கையில், யார் மேலே, பன்னீர்செல்வம் ஐயா மேலே இருக்கிற நம்பிக்கையில் இரண்டு முறை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க அம்மா. அதை நீங்கள் கொஞ்சமாவது கருத்தில் கொண்டு அவர் என்ன சொல்கிறார் என்பதை கேட்டு கொஞ்சம் ஒற்றுமை ஒற்றுமையை கொண்டு வர பாருங்கள். சும்மா மீடியா முன்னாடி வந்துட்டு நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோம், நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோம்னு கதறிட்டு இருக்காமல் உண்மையாகவே ஒற்றுமையாக பாருங்கள். அப்படி என்றைக்கு நீங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றீர்களோ, என்னங்க இது, அப்படி என்னைக்கு நீங்கள் ஒற்றுமையாக இருக்கீங்களோ அன்னைக்கு சத்தியமாக சொல்கிறேன், அதிமுக கண்டிப்பாக கை ஓங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்றைக்கு ஏடிஎம்கேவுடைய ஒற்றுமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க மக்களே. இந்த வீடியோ அவ்வளோதான். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்கள் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களை தேடி வந்து சேரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.